அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மாத காலங்களாக ரமலான் நம்மோடு பழகி உறவாடி நமக்கு பல விஷயங்களையும் ஈமானையும் யகீனையும் இறை நம்பிக்கையும் தக்வாவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து நம்மளை விட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த ரமலான் மீண்டும் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப அந்த ரமலானை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இந்த ரமலான் நமக்கு நிறைய பாடங்களை கொடுத்திருந்தாலும் அதிலே ஒரு பாடம், இறைவன் சொல்லக்கூடிய ஒரு பாடம் அதுதான் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பை நான் உங்களுக்கு கடமையாக ஆக்கியதுடைய காரணமே உங்களை இறையச்சம் உள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். ஒரு வகையில் இந்த நோன்பு என்பது நம்மளை இறையச்சம் உள்ளவர்களாக ரமலானுடைய காலங்களிலே உருவாக்கி கொடுத்தது. அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் பல விஷயங்களை, நாம் ஹராமான காரியங்களை தவிர்த்திருந்தோம், ஹராமான பார்வைகளை விட்டு பார்ப்பதை விட்டு தவிர்த்திருந்தோம். காரணம் என்னவென்று சொன்னால் நோன்பு வைத்திருக்கிறோம். ரமலானுடைய காலங்களிலே 5 நேர தொழுகைகளை நேமமாக தொழுது கொண்டிருந்தோம். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த ரமலான் நம்மளை தொழ வைத்தது. பள்ளிவாசலிலே ஜும்மாவோடு ஜும்மா வரக்கூடியவர்கள் கூட ரமலானில் 5 நேர தொழுகைகளை ஜமாத்தாக தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, தனிமையிலே கூட நாம் இறைவனை பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோன்பு வைத்தவர்கள் யாரும் இல்லாத ரகசியமான இடங்கள், யாரும் பார்ப்பதில்லை, பார்ப்பதற்குண்டான சந்தர்ப்பம் இல்லை, நோன்பு வைத்திருக்கிறோம் என்று நன்றாக தெரிந்து நமக்கு பசி தாகம் ஏற்படுகிறது என்பதற்காக வேண்டி நாம் என்ன செய்யவில்லை, தண்ணீரையோ உணவையோ நாம் சாப்பிடவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் நாம் நோன்பு வைத்திருக்கின்றோம், அதை எல்லாம் செய்யக்கூடாது என்று நாம் தவிர்த்து கொண்டோம். அப்போ இந்த ரமலான் என்பது ரகசியமாக கூட நம்மளை பாவம் செய்ய விடாமல் அதை தடுத்து வைத்திருந்தது என்று சொன்னால் இந்த ரமலான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம் இறையச்சம் என்ற அந்த பாடம் தான்.
அந்த இறையச்சம் என்ற அந்த பாடத்தை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கொண்டு வந்தால் வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ்வுடைய உதவி ஒவ்வொரு நேரத்திலே வந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இந்த ரமலான் நமக்கு அல்லாஹ் பல உதவிகளை அல்லாஹ் செய்கின்றார். நான் வேறு பல நேரங்களில் சொல்லியதுண்டு, சில நாடுகளை பார்த்தோம் என்று சொன்னால் 16 மணி நேரம் எல்லாம் நோன்பு இருந்திருக்கின்றார்கள். 16 மணி நேரம் அவர்களால் எப்படி இருக்க முடியும்? ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர் இடத்துல கேட்டு பார்த்தால் சாத்தியம் இல்லை என்று சொல்வார்கள். அவர்கள் கூட நோன்பு வைப்பார்கள். ஆனால் என்ன, தினப்பொருள் சாப்பிடக்கூடாது. ஆனால் என்ன செய்யலாம், அந்த கூழாக இருக்கக்கூடிய தண்ணீர் போன்ற திரவ பொருள்களை என்ன செய்யலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாம். அதுதான் அவர்களுடைய நோன்பு. எதுவுமே சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோன்பு இருக்கின்றது. கிட்டத்தட்ட அவ்வளவு நேரங்கள் ஒரு மனிதனால் இருக்க முடியுமா என்று சொன்னால் முடியாது என்றுதான் சொல்ல முடியும். அவ்வளவு ஆற்றலை சக்தி யாரு கொடுத்தார் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்தார். நீங்க ரமலான் முடிஞ்சிருச்சு, ஆனால் காலையில கொஞ்ச நேரம் சாப்பிட வேண்டிய டைம் கொஞ்சம் தாண்டி 10 மணி 10:30 ஆயிடுச்சுன்னா பசி, உங்களால முடியல, தாக்கு கொடுக்க முடியல. என்ன சொல்றோம், ரொம்ப பயங்கரமா பசிக்குது, கடுமையா பசிக்குது, என்னால முடியல அப்படின்னு சொல்றோம். ரமலானில் கடுமையான வெயில் தாகத்தை கூட நாம் தாகித்துக் கொண்டிருந்தோம். ஒன்றுமே தெரியல. அல்லாஹ் கொடுத்த அந்த சக்தி ஆற்றல் ஒன்றுமே தெரியல. ரமலான்ல ரமலான் முடிஞ்சிருச்சு, முடிந்த மறுநாளே தண்ணி தாகம் எவ்வளவு குடிச்சாலும் தாகமே அடங்க மாட்டேன்னு சொல்லுவோம். இது எல்லாம் எப்படி இந்த சக்தி ஆற்றலை கொடுத்தது யார், எப்படி கிடைத்தது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பின் மூலமாக, அல்லாஹ்வை பயப்படுவதன் மூலமாக அல்லாஹ் கொடுத்த வெகுமதி என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். எனவே இறையச்சம் இருந்தால் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு ரிஸ்கை எப்படி வேண்டுமானால் நாம் தருகிறோம். அல்லாஹ் சொல்கின்றார், ஒரு மனிதன் இறைவனை பயப்பட ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் அவன் நினைத்து கூட பார்க்க முடியாத வகையில் நாம் அவனுக்கு ரிசுக்கை நாம் தருகிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அவன் நினைத்து கூட பார்க்க முடியாது. இப்படிதான் நம்மளால் இருக்க முடியுமா? இதெல்லாம் சாத்தியமாகுமா? அல்லாஹ் அவனுக்கு ரிசுக்கை கொடுக்கின்றான். அவனால் இருக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கின்றான். எதனால தருகிறான் தெரியுமா? நாம் இந்த ரமலானின் மூலமாக பெற்ற அந்த இறையச்சத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிறான் என்று சொன்னால், அது காலம் முழுவதும் நாம் கொண்டு போனோம் சொன்னால் நம்முடைய சக்தி ஆற்றல் மிக பெரியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். சஹாபாக்களுக்கு அந்த இறையச்சம் இருந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு பல உதவிகளை அல்லாஹ் கொடுத்தார். அவர்களுக்கு அந்த இறையச்சத்தினால் சாதிக்க முடியாத பல விஷயங்களை, சாத்தியமில்லாத பல விஷயங்களை அவர்கள் சாதித்து காட்டினார்கள் உலகத்திலே. பத்ருடைய யுத்தம் நமக்கு எல்லாம் தெரிந்ததுதான். 313 சஹாபாக்கள், 1000க்கு மேற்பட்ட எதிராளிகள் குஃபாரிகள். சமாளிக்க முடியுமா? இவரிடத்தில் ஆயுதப்படம் இல்லை, ஆயுள் படம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது இறைவன் மீது வைத்திருந்த அந்த இறையச்சத்தின் காரணமாக. அல்லாஹ் அந்த சஹாபாக்களுக்கு 5 விதமான உதவிகளை கொண்டவர்களுக்கு உதவி செய்தான் என்பதை நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். முதலாவதாக அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். நிம்மதியான ஆமினத்தம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அவர்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை, உறக்கத்தை நாம் கொடுத்தோம். அது ஒரு வெற்றியினுடைய முதல் ஒரு படி. அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மலையை கொடுத்தான். அந்த மலையின் மூலமாக அவர்களுக்கு சகதின் இவர்களுக்கு நிம்மதியான, இவர்களுக்கு நடப்பதற்கு ஒரு மிருதுவான ஒரு பாதையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கின்றார். மனதிலே தூக்கத்தை கொடுத்தான். தூக்கத்தின் மூலமாக அடுத்து நிம்மதியும் அல்லாஹ் கொடுக்கின்றார். அதே நேரத்தில் எதிரிகளுடைய உள்ளத்திலே அல்லாஹ் பயத்தை கொடுத்தார். அவங்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சார். என்னடா இவங்க போருடைய நேரத்தில் இப்படி தூங்குறாங்களே, தூங்கிட்டு இவ்வளவு நிம்மதியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பயம் எதிராளிகளுடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஐந்தாவதாக மலக்குகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான். எனவே இந்த 5 உதவிகளும் அவர்களுக்கு வந்தது என்று சொன்னால், சஹாபாக்களுக்கு வந்தது என்று சொன்னால், இறைவன் மீதுண்டான நம்பிக்கை, இறையச்சம் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் தான் இது கிடைத்தது, ரசூலுல்லாஹ்வுடைய துஆ காலம் கிடைத்தது என்பது மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் கிடைக்கக்கூடியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் ஒரு யுத்தம் நடந்தது. எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பத்ருடைய யுத்தம் குறைந்த சொற்ப நபர்களை கொண்டு நடந்ததோ, அதே போன்ற ஒரு யுத்தம் காதிசியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யுத்தம் நடந்தது. ரோமர்களை எதிர்த்து நடந்த அந்த யுத்தம் மிகப்பெரிய ஒரு யுத்தம். லட்சக்கணக்கானவர்கள் எதிராளிகள். முஸ்லிம்கள் சில ஆயிரம் பேர்கள் தான் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் ஆயிரங்களுக்குள்ளே இருக்கின்றது, எதிராளிகள் லட்சங்கள், பல லட்சங்களை தாண்டி இருக்கின்றார்கள் எதிராளிகள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. போருடைய தளபதி கடிதம் எழுதுகின்றார். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார். நீங்கள் இன்னும் கொஞ்சம் படையை கொஞ்சம் அனுப்ப வேண்டும், நாம் குறைந்த படையாக இருக்கின்றோம், அவர்கள் அதிகமானவர்களாக இருக்கிறார்கள், கொஞ்சம் படையை நீங்கள் அனுப்புங்கள் என்பதாக கடிதம் போகிறது. சென்ற அந்த கடிதத்தை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் 4 பேர்களை மட்டும்தான் அனுப்பி வைத்தார்கள். பல ஆயிரம் பேர்களை கேட்ட அந்த தருணத்திலே வெறும் 4 பேர்களை மட்டுமே அனுப்பி வைத்தார்கள். ஏன் அந்த 4 பேர்களை மட்டும் அனுப்பி வைத்தார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்களே, 4 பேர்களும் இறையச்சத்தில் உயர்ந்தவர்கள். இறையச்சத்தில் உயர்ந்தவர்கள் இந்த 4 பேர்களை கொண்டு அல்லாஹ் வெற்றி தருவான் என்று 4 சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். அதே போன்று அந்த யுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியோடு இஸ்லாமியர்கள் திரும்பி வந்தார்கள் என்று சொன்னால், எனவே நாம் குறைவானவர்களாக இருந்தால் நமக்கு வெற்றி அல்ல, நிறைவாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் நம்மை அடித்து விடலாம், நொறுக்கி விடலாம், அவர்கள் நம்மளை மிகைத்து விடலாம் என்ற நினைப்பு இருக்கிறது. அது தவறானது. இறையச்சம் இருந்தால் நாம் 4 பேர் இருந்தால் போதுமானது. இறையச்சம் உள்ளவர்கள் அவர்களை வென்று விடுவதற்கு, பல லட்சங்களை வென்று விடுவதற்கு இது போதுமானது என்பது இந்த வரலாறு ஒரு சான்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் 10 பேர் இருந்தால் 100 பேருக்கு சமமானவர்கள், 100 பேர்கள் 1000 பேர்களுக்கு சமமானவர்கள், 1000 பேர் 2000 பேருக்கு சமமானவர்கள். குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்கிறான். எனவே நீங்கள் குறைந்தவர்களாக இருந்தாலும் இவர்களை தாக்குப்பிடிப்பதற்கு, அவர்களை வெல்வதற்குண்டான தகுதி ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் ஈமான் இறையச்சம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஈமானும் இறையச்சம் எப்பொழுது நம் இடத்தில் குறைய ஆரம்பித்து விடுகின்றதோ எதிராளிகளுடைய பலம் உயர்ந்து கொண்டே போகிறது. இந்த ரமலான்ல நாம பல பேர்கள் தொழுதும், நியமமாக தொழுதும், பயந்தும் எல்லாம் செய்தோம். ரமலான் முடிஞ்சிருச்சு, அதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். தொழுகையெல்லாம் என்ன செய்யற, மூட்டை கட்டி வச்சுட்டு அதோட அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ரமலான் பள்ளிவாசல் நிறைந்து காணப்பட்டது. எங்கிருந்தாலும் சரி, சில நேரங்களை ஒதுக்கி வைத்து விட்டு பள்ளிவாசலுக்குள்ளே வந்தோம், தொழ வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்தோம். ரமலான் முடிந்ததற்கு பின்னால் பல பள்ளிவாசல்கள் எல்லாம் காலியாக இருக்கிறது. அதனால்தான் ஒரு பள்ளிவாசல்ல கூட இப்படி ஒரு வாசகம் எழுதி போட்டிருக்கோம், வயிறு காலியாக இருக்கும் பொழுது பள்ளி நிறைந்து இருந்தது, வயிறு நிறைகின்ற பொழுது பள்ளி காலியாகி விட்டது என்பதால் ஒரு வாசகம் போட்டார். என்னமோ ரமலானினால் அல்லாஹ் நமக்கு அந்த பரக்கத்தை கொடுத்தான், பள்ளிவாசலோடு தொடர்புல இருந்தோம். என்னைக்கு இந்த ரமலான் போச்சோ அதோட நமக்கு என்ன போயிடுச்சு, இந்த பள்ளிவாசலுடைய தொடர்பு இல்லாம போயிடுச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன தெரியுமா? சமூகத்தில் இன்னைக்கு பல பேர்கள் நம்மை அடக்குகின்றார்கள் என்று சொன்னால்
அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இறையச்சம் குறைந்து போய்விட்டது, தக்குவா குறைஞ்சிருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஃபீனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, ஆண் சஹாபி தான். அந்த சஹாபி ஒரு இடத்திற்கு செல்கின்றார்கள். செல்கின்ற பொழுது ஒரு காட்டு பகுதியின் பக்கமாக சென்று விட்டார்கள். சென்று விட்டால் எதிரிலே ஒரு சிங்கம் அவர்களை முன்னோக்கி வந்து நிற்கின்றது. என்ன செய்வது? இன்னைக்கு நம்ம சாதாரண ஒரு பாம்பு பார்த்தாலே அவ்வளவுதான், ஓடிடுவோம், பயந்து ஓடி ஒளிந்து விடுவோம்.
சிங்கம் முன்னால் வந்து நிற்கின்றது. சஃபீனா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், அன மௌலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலா, அடிமை அப்படின்ற அந்த வார்த்தையை சொன்னார்கள் அல்லவா? சொன்ன உடனே அந்த சிங்கம் அவரை தாக்க வந்த அந்த சிங்கம் அவருக்கு முதுகை காட்டியது. சிங்கத்தின் மேலே ஏறி நின்று அவர்கள் பிரயாணம் செய்தார்கள்.
இறையச்சம் இருந்தது என்று சொன்னால் அத்தனை வஸ்துகளும் அவருக்கு அடிபணிந்து நடக்கும் என்பது குர்ஆன் வசனங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. மன் காஃப அல்லாஹ் வ காஃப குல்லி ஷை, யார் அல்லாஹ்விற்கு பயப்படுகின்றார்களோ அவர்களை பார்த்து இந்த உலகத்தில் அத்தனை வஸ்துகளும் பயப்படும் என்பதாக அல்லாஹ்
குர்ஆனில் சொல்லி.